அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பேர் வந்து சசிகுமார், இப்போ என்னுடைய பேர் வந்து சாஜித்து. நான் வந்து டென்த்து படிக்கும்போது ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். அப்போ தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். என்ன காரணம் பார்த்தா, நான் வந்து சின்ன வயசில் கிறிஸ்டின் தான். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்படின்னா, எங்கள் அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. மித்த ஆளுங்க மாதிரி இல்லை, ஒரு கிறிஸ்தவ முறைப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப ஒழுக்கமாக, எந்த பையன் கூடயுமே சேர விடாமல் எங்கள் அப்பா என்னை வளர்த்தாரு. ஆனாலும் எனக்கு என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை. இஸ்லாம் வந்து முஸ்லீம்கள் வந்து பார்க்க தாடி வச்சுருக்காங்க, பெண்கள் ஹிஜாப் போட்டிருக்காங்க அப்படிங்கிறனால எனக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை முன்னாடி தான் இருந்துச்சு. இப்போ எப்படின்னா டென்த்து படிக்கும்போது என்ன அப்படின்னா, அந்த விஸ்வரூபம் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ என்னன்னா, அப்புறம் தீவிரவாதிகளை பற்றி காமிப்பாங்க, முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் மாதிரி அப்படின்னு காமிப்பாங்க. அது வந்து முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் இருக்காங்களே, இப்போ என்னன்னு பார்க்கணும் நம்ம. டென்த்து படிக்கும்போது எப்படின்னா, நான் கொஞ்சம் சின்ன பையன் கூட சேட்டை சேட்டை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்போது சரி இஸ்லாம்னா இப்போ என்னென்னு பார்ப்போம். இன்னொன்று என்னென்னா, சின்ன வயசுல எனக்கு ஹிஜாப் சிஸ்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெண்கள் போடக்கூடிய ஹிஜாப், வீட்டில் எங்கள் அம்மா போடக்கூடிய சேலை, நைட்டி எனக்கு எதுவுமே பிடிக்கல. எனக்கு நான் வந்து சின்ன வயசுல என்ன நினச்சேன் அப்படின்னா, நல்லா ஒழுக்கமான ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இஸ்லாத்துக்கு வரதுக்கு அதுவும் ஒரு அதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் குரான் நமக்கு கிடச்சிச்சு. எங்கள் மாமா மூலியமாக குரான் கிடச்சி. அதை வாங்கி படிக்கும் போது கிறிஸ்டியனாக இதற்கு கிறிஸ்டியனாக இருந்தாங்க. படிக்கும்போது என்ன அப்படின்னா, அல்லாஹ் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மரியம் மரியமுடைய மகன் ஈசாவை ரூஹுஸ் குத்தூசி என்னும் பரிசுத்த ஆத்மாவான ஜிப்ரீலை கொண்டு நாம் வலிமைப்படுத்தினோம் அப்படிமா அல்லாஹ். அப்போ வந்து அல்லாவே டேரெக்டாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மாதிரி இருக்கும்போது, இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே அல்லான்னு ஒருத்தன் இருக்கான் அப்படிங்க வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. அதுவும் எனக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. சரி அப்படின்னு இருக்கும்போது இஸ்லாம்னா என்னென்னு ஃபஸ்ட்டு போய் பார்ப்போம், நம்ம வந்து என்னென்னு போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நானே டேரெக்டாக போய் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லி பள்ளியில் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்டேன். இந்த மாதிரி இஸ்லாம்னா என்ன, இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னவங்க, ஒரு நாள் வாங்க நாங்கள் என்னென்னு சொல்லுவோம். எனக்கு எனக்கு எதுவுமே தோணலை, ஸோ அதை ஏற்றுக்கிடுவோம் நம்ம ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து என்னென்னு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன புக்ஸ்லாம் கொடுக்காங்க படிக்கிறதுக்கு நமக்கு. வெற்றிக்கு வழி, நிறைய புக்கு நினைவு எனக்கு. ஒரு சில புக்கெலாம் படிக்கும்போது நமக்கு வந்து இஸ்லாம் கரெக்டு தான், இஸ்லாமும் சொர்க்கத்தை பற்றி சொல்லுது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. கிறிஸ்தவத்தில் வந்து சொர்க்கம் நிறையா சொல்லப்பட்டிருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு அது விரிவாக இருக்காது அதில். ஆனால் இஸ்லாத்தில் வந்து சொர்க்கத்தை பற்றி அதிகமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொர்க்கத்தை பற்றி சொல்லுற மாதிரியும், ஒவ்வொரு விஷயத்துக்கு நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிற மாதிரியும் நிறைய வசனங்கள் இருந்துச்சு. அப்படிங்கும்போது நமக்கு பரவாயில்ல, இதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது படிக்க படிக்க மேலும் அது வந்து ஒரு தொய்வு மாதிரி இல்லை, நமக்கு ஒரு ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு சின்ன வயசில் படிக்கும் போது. வேறு என்னென்னா, வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா, எதிர்ப்புகள் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு மித்த குடும்பமாக எதிர்ப்புகள் அப்படிங்க எங்கள் வீட்டில் இல்லை. கிறிஸ்டினா அதாவது முஸ்லீமாக மாறிட்டான், வேறு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் அப்படிங்க இல்லை. மேலும் நம்ம நிறையா குர்ஆன் வசனங்களை படிக்கும்போது என்ன தெரிஞ்சு என்ன தெரிஞ்சு அப்படின்னா, எவன் ஒரு உலக ம உலக மக்களின் ஒரு உயிரை கொள்கிறானோ அவன் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரையும் கொள்கிறான் அப்படின்னு நல்லா சொல்லுதான். அப்படின்னு இருக்கும்போது எப்படி இஸ்லாம் வந்து தீவிரவாதம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சிந்தனை இருந்துச்சு. அப்புறம் எதுக்காக வெளியே வந்து முஸ்லீம்களோட தீவிரவாதிகள் மாதிரியும் ஏதோ தப்பான ஒரு தப்பான மாதிரி எதுக்காக சித்தரிக்காங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் படிக்க படிக்க தான் தெரிஞ்சு, ஆரம்பம் தெரியலை, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போக தான் தெரிஞ்சு இஸ்லாம் வந்து உண்மையை தான் சொல்லுது, இஸ்லாம் தான் இருக்கையிலே சத்தியம் அப்படிங்கிறத உண்மையிலே உணர்ந்து கொண்டேன். அதுக்கு அல்லாஹ் தான் எல்லாம் போகணும். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா குர்ஆன்ல, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் மற்றவன், லம் யலித் வலம் யூலது, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுன் லஹு குஃபூன் அஹத், அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு நல்லா சொல்லுதான். அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த தாவா நோட்டீஸ்ங்கன்னு கொடுப்பாங்க நான் முஸ்லீம்களுக்கு, அதை வாங்கி என்னென்னு படிச்சாது பாருங்கள், அது கீழே நம்பர் இருக்கும், அதை கால் பண்ணி என்னென்னு கேட்டாது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்போ இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்து எந்த விதமான கஷ்டமுமே படலை நான் வந்து. ஆனால் வெளியே இருக்க வெளியே இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்னா, இஸ்லாம் வந்து இவங்க ஏதோ ஒரு தனியான ஆளுங்க, இந்த உலகத்துலேருந்தே தனியான ஆளுங்க மாதிரி வேணால் பார்க்கறதுக்கு தாடி ஹிஜாப்லாம் போட்டிருக்கும்போது ஏதோ வேற ஆளுங்க போல, இவங்க வேற ஜாதி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இஸ்லாத்து ஜாதி ஜாதி அமைப்போ இது எதுவுமே கிடையாது. இஸ்லாத்துல வந்து நீங்கள் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, ஷது லா இலாஹ இல்லல்லா ஷது அன்னா முஹம்மது ரசூலுல்லா, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாருமே இல்லை, அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதரை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு முஸ்லீமாக மாறுவீங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான நிபந்தனையுமோ வேறு எதுவுமே கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இஸ்லாம் வந்து ஒரு லகுவான ஒரு மார்க்கம், ஒரு லேசான மார்க்கம், உண்மையான மார்க்கம், இன்னொன்று என்ன சொன்னால் ஒரு சுத்தமான மார்க்கம். நீங்கள் வந்து எல்லா மதத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சட்டங்கள் அப்படிங்க எதுவுமே இருக்காது. இஸ்லாத்துல வந்து என்ன சொல்றது அப்படின்னா, நீங்கள் மனைவிட்டு எப்படி நடந்துக்கணும், உங்கள் குழந்தைகள்ட்ட எப்படி நீங்கள் நடந்துக்கணும், உங்கள் தாய்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கணும், நீங்கள் எப்படிப்பட்ட நண்பனை நீங்கள் தேர்வு செய்யணும், நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே எப்படி எப்படி அணுகணும், நீங்கள் எப்படி தண்ணி குடிக்கணும், நீங்கள் எப்படி பாத்ரூம் போகணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமே இஸ்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது ரொம்ப அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு வந்தப்பறம் தான் எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள் ரொம்ப ஒரு மிதுவானவங்களாகவும் சாஃப்டான கேரக்டராகவும் இருந்தாங்க பழகிறதுக்கு வந்து. இப்போ என்னன்னா இவ்வளோ சாஃப்டாக இருக்காங்களே, அப்புறம் எதுக்காக இவங்க இந்த மாதிரி வெளியே சித்தரிக்கப்படுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது இஸ் இஸ்லாம் வந்து ஒரு உண்மையான மார்க்கம். இது வந்து உலகம் வந்து மறைக்க பார்க்கு, சைத்தான் வந்து மறைக்க பார்க்கான். இஸ்லாத்தை இஸ்லாத்தின் மீது மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து சைத்தான் விரும்புதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.